புண்ணியம் தரும் திருவண்ணாமலை மகா தீபம். கார்த்திகை தீபம் என்றாலே நாம் நினைவுக்கு வருவது திருவண்ணாமலையில் ஏற்படும் மகா தீபம்தான். ஆன்மீக பூமி, சித்த பூமி, நினைத்தாலே முக்தி தரும் அற்புத தலம் என பல்வேறு சிறப்புகளை கொண்டது. உலக புகழ்பெற்ற திருவண்ணாமலை அண்ணாமலையார் திருத்தலம். திருவண்ணாமலையில் ஆண்டுதோறும் திருக்கார்த்திகை தீபம் ஏற்றப்படுகிறது. இந்த மகா தீபத்தை தரிசிக்க லட்சக்கணக்கான பக்தர்கள் கூடுவார்கள். திருவண்ணாமலை மகா தீபத்தை தரிசிப்பது மகா புண்ணியம் என்பார்கள். இந்த தீபத்தை தரிசிப்பவர்களின் பாவங்கள் நீங்கும், முக்தி கிடைக்கும். இந்த ஆண்டுக்கான திருக்கார்த்திகை திருநாள் பற்றி பல புராண கதைகளும் கூறப்படுகின்றன. சிவபெருமான் ஜோதி வடிவமாகவும் விஷ்ணு மகாவிஷ்ணுவுக்கும் பிரம்மாவுக்கும் காட்சியளித்த நாளே திருக்கார்த்திகை திருநாள். ஒரு முறை மகாவிஷ்ணுக்கும் பிரம்மனுக்கும் யார் பெரியவர் என்று போட்டி ஏற்பட்டது. இதற்கு முடிவு காண சிவபெருமானிடம் சென்று முறையிட்டனர். அப்பொழுது சிவபெருமான், என்னுடைய முடியையும் அடியையும் யார் முதலில் கண்டு வருகிறார்களோ அவர்களே பெரியவர் என்று பதிலளித்தார். பின்னர் சிவபெருமான் விண்ணுக்கும் மண்ணுக்குமாக மிகப்பெரிய நெருப்பை பிழம்பாக மாற்றி நின்றார். இதையடுத்து பிரம்மதேவர் அன்னப்பறவை வடிவம் கொண்டு சிவபெருமானின் முடியை காணவும், திருமால் வராக பன்றி வடிவில் வடிவெடுத்து ஈசனின் அடியை காணவும் புறப்பட்டார். ஆனால் பல கோடி ஆண்டுகள் ஆகியும் அவர்களால் ஈசனின் அடியையும் முடியையும் காண முடியவில்லை. திருமால் தன்னால் அடியை காண இயலவில்லை என்பதை ஈசனிடம் தெரிவித்து விட்டார். ஆனால் பிரம்மதேவரோ தான் ஈசனின் முடியை கண்டுவிட்டதாக பொய் கூறியதுடன் அதற்கு சாட்சியாக சிவனின் தலையில் இருந்து விழுந்த தாழம்பூ ஒன்றையும் அழைத்து வந்திருந்தார். இதனால் கோபம் கொண்ட சிவபெருமான் பிரம்மனுக்கு பூலோகத்தில் கோவிலே இருக்கக்கூடாது என்றும் தாழம்பூவை இனி சிரசில் சூட மாட்டேன் என்றும் சாபம் அளித்தார். சிவபெருமானின் நெருப்பு வடிவத்தைக் கண்ட தேவர்கள் அனைவரும் அவரை இத்தலத்திலேயே தங்கும்படி வேண்டினார். இதையடுத்து சிவபெருமான் மலையாக உருமாறி பின்பு வழிபடுவதற்கு ஏற்றவாறு சுயம்புலிங்கமாக மலையடிவாரத்தில் தோன்றினார். அந்த சுயம்புலிங்கத்தை மையமாக வைத்தே தற்போதைய அண்ணாமலையார் ஆலயம் கட்டப்பட்டது. சிவபெருமானின் மலையாக வீற்றிருக்கும் காரணத்தால் சிவ திருவண்ணாமலை சிறப்புக்குரியதாக இருக்கிறது. பல யுகங்கள் தாண்டியும் நிற்கும் இந்த மலையின் முனிவர்களும் சித்தர்களும் வலம் வந்து வழிபடுகின்றனர். சிவபெருமான் அக்னி ஜோ அக்னி ஜோதியாக தேவர்களுக்கு காட்சி தருகிறார். திருக்கார்த்திகை திருநாள் என்று கூறப்படுகிறது. எனவே கார்த்திகை தீப திருநாள் திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவில் வெகு விமர்சையாக நடைபெறுகிறது. கார்த்திகை தீப திருநாளன்று அதிகாலையில் அண்ணாமலையார் சந்நிதியில் பரணி தீபம் ஏற்றப்படுகிறது. தீபத்திலிருந்து மேலும் ஐந்து தீபங்கள் ஏற்றுவார்கள். பின்னர் அந்த தீபங்களை ஒன்றாக்கி அண்ணாமலையார் அருகில் வைத்து விடுவார்கள். அதன் பிறகே இரண்டாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தெட்டு அடி உயரம் மலை உச்சியில் மகா தீபம் ஏற்றப்படுகிறது. தீபம் ஏற்றுவதற்காக ஏழரை அடி உயரம் கொப்பரையில் ஆயிரம் கிலோ கடா துணியில் ஆயிரம் கிலோ காடா துணியில் மூவாயிரம் கிலோ நெய், இரண்டு கிலோ.